இதாங்க வெண் பூசணி, சாம் பூசணிக்காய் இது இதான் பெரட்ட போகிறோம். இந்த பூசணிக்காய் எடுத்து வந்து ஒரு வருஷம் அது ஒரு வருஷமாக வீட்டில் தான் இருக்குங்க. இது எவ்வளோ நாள் வச்சாலும் கெடாமல் பூசணிக்காய் நல்லாயிருக்கும். இந்த பூசணிக்காய் கட் பண்ணி ஒரு பெரட்ட போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதை கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் நல்லா கழுவிட்டு பாருங்கள், எல்லாம் வெள்ளையாகிட்டு இருக்குது. இந்த விபூதி போல் நல்லா க்ளீனாக வெள்ளையாக இருக்குது. ரொம்ப நாளாக வீட்டில் இருக்குது, ஒரு வருஷமாக வீட்டில் இருக்குது. இதை கழுவிட்டு கட் பண்ணிடலாம். இப்போ வெட்டிடலாம். இந்த உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் முத்தி போயிருக்க விதை க்ளீனாக தோல் சீவி கட் பண்ணிடலாம். வேர்க்கடலை பூசணிக்காய் போடுறது white pumpkin, வெண் பூசணி, சாம் பூசணிக்காய்க்கு இந்த வேர்க்கடலை போட போகிறோம். அதனால் க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இதை வேர்க்கடலை ஒரு முக்கால் பதம் வறுபட்டுச்சுங்க. இப்போ இந்த மிளகாய் வந்து காரத்துக்கு தேவையான மிளகா போட்டு இதையும் ஒன்றா பரட்டிக்கிறேன், ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகா தனியாக வறுத்திங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதில் போட்டு வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மிளகா மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த வேர்க்கடலை தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு பூசணிக்காய் போட்டுடலாம். ஓகேங்களா? இதுதான் போதும். இப்போ எடுத்துடலாம் இதை. white pumpkin, வெண் பூசணி எல்லாம் க்ளீனாக கட் பண்ணி வச்சாச்சுங்க. இது தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், இடித்த பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு கலப்பு, உப்பு. வேர்க்கடலை வந்து வறுத்துருக்குங்க. அந்த மிளகாய் தனியாக எடுத்துகிட்டு இந்த வேர்க்கடலை தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த மிளகாயை பிடிச்சிட்டு ஒன்றா அரைக்க போகிறோம். இப்போ தாளிச்சில் எண்ணெய் ஊற்றிருக்கோம், தாளிச்சிடலாம். இப்போ எதுவும் மிளகாய் தூளோ மசாலா எதுவுமே சேர்க்கலைங்க. சிம்பிளாக வேர்க்கடலை, உப்பு, சிம்பிளாக எடுத்து தான் செய்கிறேன். நான் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெண் பூசணியில் அதில் அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால் நான் யூஸ் பண்ணி வச்சு அடிக்கடி பயன்படுத்தலாம். ஓகேங்களா? எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ கடுகு போட்டால் என்ன காய்ச்சி கடுகு போட்டுடலாம். கருவேப்பிலை, இது பூண்டு போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆகட்டும். கூட வந்து தேவையான உப்பு எவ்வளோ வேணுமோ அந்த உப்பு சேர்த்துங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். வந்து தேவையான ஃப்ரை ஆகிடுச்சிங்க. அந்த பூசணிக்காயில் போட்டுடலாம். அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்படியே அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லை அது சரியாயிடும். க்ளீனாக கழுவியாச்சும் மூடி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்படியே நல்லா வெந்துருச்சுன்னு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை மிளகை போட்டு பிரட்டிடலாம். பூசணிக்காய் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. உப்பு உப்பு கரெக்டாக இருக்குது. காரம் வந்து நம்ம வேர்க்கடலை போட போகிறோம். ஒரு வேர்க்கடலை காஞ்ச மிளகா வந்து ரெண்டையும் வறுத்துட்டு அந்த தோலெலாம் நீக்கிட்டு க்ளீனாக அரைச்சி வச்சுக்கோம். இப்போ லாஸ்ட்டாக போட்டுடலாம். அது இது லாஸ்ட்டாக தான் போடணும். ஒரு பாதி போடலாம். பத்தல அப்படின்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா போட்டு கலந்துக்கலாம்.
இல்லை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. போட்டு கலந்துக்கிட்டோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வெண்பூசணியில் என்ன நன்மை இருக்குன்னு ஏற்கனவே நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. சாப்பிட்டா என்ன நன்மை இருக்குது, என்ன பெனிஃபிட்ஸு எல்லாமே ஏற்கனவே வந்து ஒரு மூணு நாலு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வந்து நீர்ச்சத்து, நார்ச்சத்து, பல விதமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லது இது. எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது இது. அதனால் வெண்பூசணி அடிக்கடி பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிடலாம். இப்போ லாஸ்ட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கிடலாம். அவ்வளோதாங்க. எடுத்துடலாம் இப்போ. அவ்வளோதாங்க, செஞ்சாச்சு. அப்படியே சூப்பராக சாப்பிடலாம். வேர்க்கடலை போட்டதுக்கப்புறம் டேஸ்ட் அருமையாக பிரமாதமாக இருக்குது. வந்து கேன்சர் கட்டியை கூட க்ளீனாக கரைக்கக்கூடிய அளவுக்கு சில நன்மைகள் அதிகமாக இருக்குது. அது பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் இருக்குது. நார்ச்சத்து, நீர்ச்சத்து, பல சத்துக்கள் நிறைஞ்சிக்கிறதால அடிக்கடி பூசணிக்காய் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. Okay was.